Hi friends, nee naan kadhal serial today எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா ராகவ் கிட்ட வந்து தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதே மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் போலீஸ்கிட்ட போக வேண்டியதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னடா இவன் போலீஸ்கிட்ட போகிறதா சொல்கிறான், நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. லாவண்யாவும் அவங்களுக்கு சிக்னல் காட்டுறாங்க. சரிங்க சார், உங்களுக்கு நாங்கள் நீங்கள் கேட்ட மாதிரி டைம் தரோம், அதுக்குள்ளே நீங்கள் முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கு அடுத்தது எவ்வளோ டென்ஷன், காலையிலேருந்து ப்ரெஷர் மேலே ப்ரெஷர், இனிமேல் கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ராகவ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கும் இதுதானே வேணும் அப்படின்னு சொல்ல, சரிவா கேபினுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி லாவண்யா சொன்ன உடனே கிளம்புற போது அங்கே ஒருத்தர் ஃபைலெல்லாம் கீழே போட்டு முருகா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்தது ராகவுக்கு வந்து நம்ம அபியை பற்றின ஞாபகம் வந்துடுது. நாளைக்கு கண்டிப்பாக நம்ம நிச்சயதார்த்தத்துக்கும் போகிறோம், கல்யாணத்துக்கும் போகிறோம் அப்படின்ற மாதிரி ராகவ் வந்து சொன்னதெல்லாம் ஞாபகம் வருது. நான் ஒரு எவ்வளோ பெரிய விஷயத்த மறந்துட்டேன், எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி அது எல்லாத்தையும் தூரம் வச்சிடறேன், எனக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சீக்கிரமாக போகிறாங்க. அபி ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. வீட்லேயுமே ராகவ் வரப்போகிறதில்ல அப்படின்ற மாதிரி ஒரு சுந்தரியும் கிருஷ்ணாவும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. சரி வாங்க, ராகவ் வரப்போகிறதுன்னு தெரிஞ்சு போயிட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ராகவ் கரெக்டான நேரத்தில் வந்துடுறாங்க. நான் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடுறேன், எல்லோரும் ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அபி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்க உடனே நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இந்த பக்கம் அபியோட அப்பா அம்மா எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அபி இன்னும் காணுமேன்னு சொல்லிட்டு வருத்தத்தில் இருக்கிற போது கரெக்டாக அபியோட ஃபேமிலியிலேருந்து எல்லாருமே வந்துடுறாங்க. ஆடி பாடி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. நிச்சயதார்த்த வேலையும் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ராகவ் ஒரு பக்கம் இருக்கிற போது அபியோட அத்தை இருந்துட்டு பேசலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே அபி வந்து பார்த்திங்கன்னா அவங்கள தடுத்துடுறாங்க. நீங்கள் போங்க ராகவ் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சுந்தரி கிருஷ்ணா அந்த இடத்துல இருக்கிற உடனே சீக்கிரமாக ஒரு நல்ல விஷயத்த கொண்டு வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு என்ன, சீக்கிரமாக முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க. அது